பைபிளில் பல பிழைகளும் முரண்பாடுகளும் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு சரியான விளக்கங்களை கொடுக்க முடியாததால் பைபிளில் உள்ள கடவுள் இன்றைக்கும் அற்புதங்களை செய்கிறார், ஆகையால் பைபிள் என்பது உண்மை, அற்புதங்கள் நடக்குது, அதுவே இயேசு கடவுள் என்பதற்கான ஆதாரம் அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. அப்படி என்றால் அற்புதங்கள் எதுவும் நடக்கவில்லை என்கிற உண்மையை நாம் தெரிந்து கொள்ளும்போது பைபிள் உண்மை அல்ல என்பதையும் இயேசு கிறிஸ்து கடவுள் இல்லை என்பதையும் நாம் எளிதாக புரிந்து கொள்ளலாம்.
நம்ம channel Theos Gospel Hall YouTube சப்ஸ்கிரைபர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். எந்த காலகட்டத்திலும் இல்லாத அளவுக்கு இந்த டைம் பார்த்தீங்கன்னா ஒரே விதமான கேள்விகள் உங்களிடமிருந்து நிரம்பி விட்டது. கிட்டத்தட்ட சில மாதங்களாக இந்த கேள்விகளை எதிர்கொண்டு இருக்கிறேன். இதற்கு எப்படி பதில் கொடுக்கிறது, இதை நாம் என்ன மாதிரி அணுகுவது அப்படிங்கிறதுல நான் சற்று நேரம் எடுத்தேன். என்னுடைய வேலை பளுவும் ஒரு காரணமாக இருந்தது. ஒரு அறிமுக வீடியோவாக என்னிடத்துல கேட்கப்பட்ட அந்த கேள்விக்கு ஒரு பதிலாக இந்த வீடியோ நிச்சயமாக இருக்கும். சரி, என்ன பொடி வச்சு பேசுறீங்க, அப்படி என்னதான் கேள்வி? சில பல மாதங்களுக்கு முன்பதாக தமிழ் பைபிள் மினிஸ்ட்ரி அப்படிங்கிற பேர்ல ஒரு யூடியூப் சேனலை சில வருடங்களாக நடத்தி கொண்டிருந்த சகோதரர் லெனின் திடீரென்று அவர் வந்து கிறிஸ்தவத்தை வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து வெளியேறிட்டார். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது கிறிஸ்தவ வேதாகம போதனைகள் தவறு அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு தெரியும். அதை தான் எனக்கு கேள்வியாக அனுப்பிச்சிருக்கிறாங்க. பிரதர், அவர் இந்த மாதிரியெல்லாம் வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறாரு, யாராவது பதில் கொடுப்பீங்களா? ரைட், முதல்ல ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்குங்க. இது போன்று கிறிஸ்தவத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் கிறிஸ்தவத்திலிருந்து வெளியேறி கிறிஸ்தவத்தில தவறு இருக்கிறது அப்படின்னு பேசுவது புதிதான ஒரு விஷயம் அல்ல அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க. பெரிய பெரிய ஸ்காலர்ஸ், தியாலஜியன்ஸ் கூட இந்த மாதிரி கிறிஸ்தவத்தில் இருந்தவர்கள் கடவுள் இல்லை என்ற கொள்கைக்கு மாறி இருக்கிறார்கள். சரியா? ஸோ எத்தனை பேர் வந்தாலும் சரி, நம்மளுடைய விசுவாசமும் நம்பிக்கையும் சரியான அஸ்திபாரத்தில் கட்டப்பட்டிருந்தால் நமக்கு குழப்பம் இல்லை. அதே சமயத்துல இவர்கள் வைக்கக்கூடிய கேள்வியை கண்டும் காணாமல் நான் நம்புறேங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாமா அப்படின்னு கேட்டால் நம்ம அப்படி சொல்லலை. யார் வேண்டுமானாலும் கேள்வி கேட்பதற்கு உரிமை இருக்கிறது. ஆனால் எதை நான் இந்த இடத்துல உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்னா, கேள்வி கேட்கக்கூடியவர்களை நான் இரண்டாக பிரிக்கிறேன். அதிலும் முக்கியமாக மத சம்பந்தப்பட்ட கேள்விகள், அது இஸ்லாம் ஆகட்டும் கிறிஸ்டியானிட்டி ஆகட்டும், what ever it is, மத சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு எதிராக தங்களுடைய விமர்சனங்களை வைக்கக்கூடியவர்களை இரண்டாக பிரிக்க முடியும். இப்ப லெனின் இருக்கிறாரு, அதே மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. அவங்கள ரெண்டு குரூப்பா நம்ம பிரிக்கலாம். இந்த வீடியோ ஏதோ டைரக்டா நம்ம ஏதோ லெனினுக்கு தான் போடுறோம் அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. அந்த வீடியோவை பார்த்துட்டு குழப்பத்துல இருக்கிறீங்க பாத்தீங்களா, உங்களுக்காக தான் நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். ரைட். இப்ப இந்த ரெண்டு குரூப் எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு சாரார் கடவுளே இல்லை என்கிற கொள்கையில் இருந்து கொண்டு கடவுள் நம்பிக்கை உள்ளவர்களை எதிர்த்து கேள்வி கேட்கக்கூடிய ஒரு நிலைமை. இவங்க ஒரு குரூப். இன்னொரு குரூப் யாருன்னு கேட்டீங்கன்னா, இவங்க வேறொரு கடவுள் நம்பிக்கையில் இருப்பார்கள். இந்துயிசமா இருக்கலாம், இஸ்லாமா இருக்கலாம், கிறிஸ்டியன்ஸா இருக்கலாம். இவங்களும் கேள்வி கேட்பாங்க. இப்ப நான் வந்து ஒருவேளை இஸ்லாமை எதிர்த்து கேள்வி கேட்கிறேன், ஏன்பா உங்க இதுல வந்து பைபிள்ல இருக்கக்கூடிய காரியங்களும் வருகிறது, நீங்க பைபிள்ல இருந்து காப்பி அடிச்சிட்டீங்களா அப்படின்னு நான் கேட்கிறேன் அல்லவா? அதனால குரான் பொய் தானே. அப்ப அவங்க என்ன சொல்லுவாங்க? இல்லை இல்லை, நாங்கள் காப்பி அடிக்கவில்லை, இந்த வகி நேரடியாக முகமதுக்கு கிடைத்தது. அவங்க ஏதாவது ஒரு பதிலை சொல்லுவார்கள் அல்லவா? இது ரெண்டு பேருமே கடவுள் நம்பிக்கை உள்ளவர்கள். ஆனால் உன் நம்பிக்கையில என்ன குறை இருக்கிறது, இது தவறு, ஆகவே இது போய் தயவு செய்து அதிலிருந்து வெளியில வாங்கன்னு இவங்க பேசுவாங்க. இப்போ ஒண்ணு நல்லா புரிந்து கொள்ளுங்க, ஏன் இந்த ரெண்டு கேட்டகரியா பிரிக்கணும், இந்த ரெண்டு கேட்டகரிக்கு எப்படி நாம் பதில் சொல்ல வேண்டும் என்பதையும் நாம் அறிந்திருக்க வேண்டும். இப்ப விஷயத்துக்கு வரலாம். இது போன்று எத்தனையோ பேர் வேதாகமத்திற்கு எதிராக, மற்ற எந்த மார்க்கங்களுக்கும் எதிராக கூட குறைவாகத்தான் எழும்பி இருக்கிறார்கள். ஆனால் பைபிளுக்கு எதிராக எழும்பின எத்தனையோ ஸ்காலர்ஸ் இருக்கிறாங்க. சரியா? அதுல ஒரு சிலரை உங்களுக்கு நான் அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். இவங்கெல்லாம் ரொம்ப முக்கியமான ஆட்கள். யார் அவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப ரிச்சர்ட் டாக்கின்ஸ் அப்படின்னு ஒருத்தர், உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. ரொம்ப முக்கியமான ஒரு நபர். அவர் வந்து ஏத்திஸ்டா இருக்கக்கூடிய, கடவுள் நம்பிக்கை இல்லை என்று சொல்லக்கூடியவர். ஆனா அவருடைய முக்கியமான நம்பிக்கை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த ரிலீஜியஸ் சிஸ்டம் ஹியூமன் சொசைட்டிக்கு ஒரு ஹார்ம்ஃபுல்லா இருக்கு, அது பிரச்சனையாக இருக்கிறது அப்படிங்கிறதுல அவர் வந்து விடாம பேசக்கூடிய ஒருவர். வேதாகமத்துக்கு எதிராகவும் பல கேள்விகளை வைக்கிறார். அடுத்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்டோபர் கிச்சன்ஸ், இவரும் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு நபர். இவரும் ஏத்திஸ்டா இருக்கக்கூடியவர். அடுத்து ஒரு நபரை உங்களுக்கு சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். இவர் ஏத்திஸ்ட் தான், ஆனா பைபிள் ஸ்காலர். ஆரம்பத்திலிருந்தே இவர் ஏத்திஸ்ட். இவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஹெக்டர் அவலோஸ் அப்படிங்கிறவர். இதை நம்மளால ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவர் ஒரு புத்தகம் எழுதி இருக்கிறார். அந்த புத்தகத்தின் பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா the bad Jesus, கெட்ட இயேசு அப்படிங்கிற தலைப்புல அவர் பயங்கரமா சில கேள்விகள் எல்லாம் வைத்திருக்கிறார். உண்மையாகவே இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கை வரலாறை வாசித்து பார்த்தோம்னு சொன்னா அவர் மோசமானவர்னு சொல்லுவதற்கு எந்த ஒரு ஆதாரத்தையும் நம்ம கொடுக்கவே முடியாது. எளிதாக நம்ம பேச முடியும். இதே தமிழ் பைபிள் மினிஸ்ட்ரியில அவர் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தது எனக்கு அனுப்பி வைத்தார்கள். அவரே கூட என்ன சொல்லுகிறார், பழைய ஏற்பாட்டுல தேவன் பல பேரை கொன்று குவிக்கிறார், ஆனா இயேசு கிறிஸ்து வந்ததுக்கு அப்புறம் தான் இயேசு கிறிஸ்து வந்து அன்பு செலுத்த சொல்லுகிறார் அப்படி இப்படிங்கிறத அவரே பேசி இருக்கிறார். அப்ப என்ன தெரிகிறது, கிறிஸ்தவத்திற்கு எதிராக எழும்புகிறவர்கள் கூட இயேசு கிறிஸ்துவினுடைய வாழ்க்கை வரலாறை பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு சில இடங்களிலே தவறாக புரிந்து கொள்ளப்பட்ட அந்த கானானிய ஸ்திரீயை பார்த்து பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்களுக்கு, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா கொண்டு வந்து பேசிட்டு இருப்பாங்க. இது மாதிரி ஒரே ஒரு இடத்துல இருக்கு, அதுக்கு அர்த்தமும் வேறு, நம்ம பல ஆன்சர் பண்ணியிருக்கிறோம். எதுக்காக சொல்ல வரேன்னா, சாதாரணமாய் வாசிக்கிறவர் கூட இயேசு கிறிஸ்துவை மோசமானவர் என்று சொல்ல முடியாது. ஆனால் இந்த ஸ்காலர், பைபிள் ஸ்காலர் என்ன சொல்றாரு பாருங்க, the bad Jesus அப்படின்னு எழுதி வச்சிருக்கிறார். ஒரு பெரிய புத்தகம், ரொம்ப ஃபேமஸா வித்து போனது. எதுக்காக சொல்லுகிறேன்னா, யார் வேண்டுமானாலும் எப்படி வேண்டுமானாலும் வாதங்களை எடுத்து வைக்க முடியும். புரியுதா இல்லையா? அடுத்து ரொம்ப ஒரு முக்கியமான நபர் வருகிறார். இவர் தான் பைபிள் தியாலஜியனா இருந்தவர். திடீர்னு பார்த்தீங்கன்னா கடவுளே இல்லைங்கிற இடத்துக்கு போயிட்டார். இவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா பார்ட் டி எக்மேன். நிறைய பேருக்கு இவரை பத்தி தெரியும். அதாவது பைபிள் காலேஜில் படிக்கக்கூடியவங்களுக்கு மேக்சிமம் இவரை பத்தி தெரியும். இவர் யாருன்னு கேட்டீங்கன்னா ஒரு ஸ்காலர். ஆனா பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஏத்திஸ்டா அப்படி மாறிட்டார். சரி, இதெல்லாம் எதுக்கு பிரதர் சொல்லிட்டு இருக்கிறீங்க? எதுக்கு சொல்றேன்னா, இந்த மாதிரி சம்பவங்கள் சிலருக்கு இப்போ புதுசா கர்த்தருக்குள்ள வந்திருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு லெனின் போயிட்டாருன்னு என்னமோ பெரிய ஒரு ஆபத்து நடந்து விட்டது, கிறிஸ்டியானிட்டியே போயிருச்சு அப்படின்னு நினைக்கக்கூடாது. பல பேர் இது மாதிரி போயிருக்கிறாங்க. ஏன் பைபிள் நம்ம எச்சரிக்கவில்லையா? விசுவாசத்தை விட்டு பலர் என்ன செய்வாங்க? வழி விலகி போவார்கள். அந்த வேலையை யார் செய்வா? சாத்தான் செய்வான். சாத்தானுடைய உபதேசத்திற்கு கீழ்ப்படிந்து நிறைய பேர் விசுவாசத்தை விட்டு வழி விலகி போய் விடுவாங்க. ஒன்று தீமோத்தேயு நாலு ஒன்னாவது வசனத்திலிருந்து வாசித்து பாருங்க. அப்ப ஒரு விசுவாசத்தை விட்டு வழி விலகி போவதற்கு அவர்களுக்கு பல காரணங்களை சாத்தான் கொண்டு வந்து வைப்பான். பதில் சில அவர்களுக்கு கிடைக்காமல் போகும் பொழுது அவர்கள் வழிமாறி போக வாய்ப்பு இருக்கிறது. அப்படி போன நபர்களைத்தான் இப்ப நான் உங்களுக்கு உதாரணமா காமிச்சேன். சரி, அடுத்து இந்த ரெண்டு குரூப் இருக்கிறாங்க பாத்தீங்களா, நம்ம பைபிளை எதிர்த்து கேள்வி கேட்கிறவங்க. ஒண்ணு கடவுள் இல்லை என்று நிலைமையிலிருந்து எதிர்த்து கேள்வி கேட்கிறவங்க, இன்னொன்னு கடவுள் இருக்கிறார் அப்படின்னு நம்பிக்கிட்டு எதிர்த்து கேள்வி கேட்கிறவங்க. சரியா? இப்ப நீங்க இந்த இடத்துலதான் கொஞ்சம் விழித்து கொள்ள வேண்டும். உதாரணமாக தமிழ் பைபிள் மினிஸ்ட்ரி, அவரு என்ன நிலைப்பாட்டில் இருக்கிறார் அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அதாவது ஏத்திஸ்டா இருந்து கொண்டு அவர் நம்ம இடத்துல கேள்வி கேட்கிறாரா, இல்ல கடவுள் நம்பிக்கை இருந்து கொண்டு நம்ம இடத்துல கேள்வி கேட்கிறாரா, நம்மளால அதை தெரிஞ்சு கொள்ள முடியல. இப்ப நீங்க என்ன செய்வீங்க? இது மாதிரி வீடியோவை பார்ப்பீங்க. வீடியோவை பார்த்துட்டு, ஐயோ இயேசு கிறிஸ்துவின் காலத்துல குழந்தைகள் எல்லாம் கொல்லப்பட்டார்கள், ஐயோ பழைய ஏற்பாட்டு காலத்துல பாருங்க எத்தனையோ பேர் சபித்திருக்கிறார்கள், பகைவன் செத்து போக வேண்டும் என்றெல்லாம் தாவீதெல்லாம் எழுதியிருக்கிறார், இதையெல்லாம் கடவுள் எதற்காக பைபிள்ல வச்சிருக்கிறாரு, இதெல்லாம் பொய் தானே, ஆறு நாளைக்குள்ள எப்படியா உலகம் படைக்கப்படும், இது பொய் தானே, இப்படி எல்லாம் இவர்கள் என்ன பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, கேள்வி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. பாத்தீங்களா? நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்குங்க, இப்படிப்பட்டவர்கள் எந்த இடத்தில் இருந்து கொண்டு கேள்வி கேட்கிறார்கள் என்பதைத்தான் நீங்கள் பார்க்க வேண்டும். ஏன்னா நிறைய பேர் வேற எந்த விஷயத்திற்கும் நம்பிக்கை சார்ந்த விஷயத்துல உண்மையை தேடும் மனநிலைமையிலிருந்து அவர்கள் வழி விலகி கேள்வியை கேட்பாங்க. மீண்டும் சொல்லுகிறேன், உண்மையை தேடணும் அப்படிங்கிற அந்த ஆவலோடு ஒரு விஷயத்தை அணுகுவதில்லை. விதண்டாவாதம் பண்ணுவதற்கும் வேறு சில காரியங்களுக்காகவுமே இது போன்று வேதாகமத்திற்கு மற்ற ரிலீஜியஸுக்கு ஆப்போசிட்டாக கேள்விகளை வைப்பார்கள். இப்ப யூடியூப்ல நீங்களே பாக்குறீங்க, ஒருவர் கிறிஸ்தவத்திற்கு எதிராக ஒரு கேள்வி கேட்கிறார். நீங்க ஃபர்ஸ்ட் என்ன பார்க்கணும்னா, அவர் கடவுள் நம்பிக்கையிலிருந்து கேட்கிறாரா கடவுள் நம்பிக்கை இல்லாமல் கேட்கிறாரான்னு பார்க்கணும். லெனின் பிரதர்னு சொல்லல, மற்ற எல்லாரையுமே சொல்றேன். நீங்க அடுத்த நிமிஷம் அவரிடத்துல கேள்வி கேளுங்க, கடவுள் நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா இல்லையா, ஃபர்ஸ்ட் அதை நீங்க கன்ஃபார்ம் பண்ணுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, கேள்வியே கேளுங்க. எதுக்காக நாம் அதை கன்ஃபார்ம் பண்ண சொல்றோம்? ஏன்னா இவர்கள் உண்மையிலேயே உண்மைக்காக இந்த இடத்துல நிக்கிறாங்களா இல்ல வன்மத்திற்காக பேசுகிறார்கள் அப்படிங்கிற இந்த இடத்துல தான் கண்டுபிடிக்க முடியும். இப்ப கடவுள் நம்பிக்கை இல்லாம லெனின் போன்றவர்கள் வேறு சில ஆட்கள் கடவுள் நம்பிக்கை எங்களுக்கு கிடையாது, ஆனா உங்ககிட்ட கேள்வி கேட்கிறோம்னா, இவர்கள் முதல்ல என்ன செய்யணும்னா, பைபிள்ல இருக்கக்கூடிய நாம் நம்பக்கூடிய கடவுள் அப்படிப்பட்டவர் இப்படிப்பட்டவர், அவர் பிறக்கும்போது குழந்தைகள்லாம் செத்து போயிட்டாங்கன்ற கேள்விக்கே வரக்கூடாது. எந்த இடத்துல நிக்கணும் தெரியுங்களா? கடவுள் இருக்கிறாரா இல்லையா? நானும் திரும்ப இவர்களை பார்த்து கேள்வி கேட்கிறதா, நீங்க கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சொல்றீங்களே, நிரூபிங்க. நீங்கள் எந்த அடிப்படையிலே கடவுள் இல்லை என்று நம்புகிறீர்கள்? அதை நீங்க முதல்ல நிரூபிங்க. நாங்க நம்பக்கூடிய கடவுள் எப்படிப்பட்டவர் என்றெல்லாம் கேள்வி கேட்க தெரிகிறது அல்லவா? நீங்க கடவுள் இல்லை என்பதை நிரூபியுங்கள். அது லாஜிக் கரெக்ட் தானே? சரி, இப்படி பார்ப்போம். இந்த உலகம் எப்படி படைக்கப்பட்டது? இந்த உலகத்துல இவ்வளவு பெரிய ஸ்பேஸ், இவ்வளவு இடம் எங்கிருந்து வந்துச்சு? லட்சக்கணக்கான காரணங்கள் ஒன்றிணைந்தால் மட்டும்தான் உயிர்கள் பிறக்க முடியும். அதையெல்லாம் எப்படி வந்தது? அப்படியே ஜீபூம்பான்னு வந்துருச்சா? இல்ல பெருவெடிப்பு கொள்கைன்னு ஒண்ணு வந்துச்சு, டமால்னு வெடிச்ச உடனே இவ்வளவு பெரிய இடம் வந்துருச்சு. எப்படி இருக்கு? பைத்தியக்காரத்தனமா தெரியல? எப்படி எங்களுக்கு இது பைத்தியக்காரத்தனமாய் தெரிகிறதோ, உங்களுக்கு எது பைத்தியக்காரத்தனமா தெரியும்? கடவுள் இந்த உலகத்தை படைத்த, அப்ப அவரை படைத்தது யார்? என்னடா நீங்க வந்து எங்ககிட்ட சொல்றீங்க இதெல்லாம் பைத்தியக்காரத்தனமா இருக்கு அப்படின்னு நீங்க என்ன பண்ணுவீங்க? கேள்வி கேட்பீங்களா இல்லையா? அதே தானே நாங்களும் கேள்வி கேட்போம். அப்ப டமால்னு வெடிச்சது அதுவா எங்க இருந்து வெடிச்சிச்சு? அந்த இடம் முதல்ல எங்க இருந்துச்சு? அந்த இடத்துக்கு முன்னாடி யாராவது இருந்தாங்களா? இது பைத்தியக்காரத்தனமா இல்லையா? அப்ப எங்க வந்து நாம ஒன்றிணைகிறோம்? ரெண்டு பேருமே ஒரு விஷயத்தை நம்புகிறோம். என்ன ஆயிரக்கணக்கான லாஜிக் வச்சாலும் இவ்வளோ பெரிய ஸ்பேஸ், இவ்வளோ பெரிய இடம், லட்சக்கணக்கான கிலோமீட்டர் தூரம் இடம் எங்கிருந்து வந்துச்சு? யாரோ ஒருத்தர் ஏற்படுத்தி வச்ச மாதிரி இருக்கு. நம்ம வாழுவதற்கு ஒரு சின்ன வீடு, அந்த வீடு கட்டி அதுல இருக்கிறதுக்கு இவ்வளவு இடம் நமக்கு தேவைப்படுகிறதுனா, அந்த சராசரி இவ்வளவு பெரிய இடம் எங்கிருந்து வந்துச்சு? நாம ஒரே வார்த்தையில முடிச்சுட்டு போடுறோம் கடவுள் அப்படின்னு சொல்லி பொதுவா பேசுறேன். சோ கிறிஸ்தவத்திற்கு எதிராக கேள்வி கேட்கக்கூடியவர்கள் நீங்கள் முதலாவது உங்களுடைய நம்பிக்கை என்னங்கிறத வெளிப்படுத்திட்டு கேள்வி கேளுங்க. நீங்க கடவுள் நம்பிக்கை இல்லைன்னு சொன்னா முதல்ல கடவுள் நம்பிக்கையை பத்தி பேசுவோம். ஏன் அப்படி சொல்றேன்னா, கடவுளை நம்பக்கூடியவர்கள் தான் கடவுளுடைய குணாதிசயத்தை பத்தி அடுத்து விவாதிக்க முடியும். இந்த மாதிரி வீடியோ போட்டு கிறிஸ்டியானிட்டியில ஏதோ பெரிய தவறு இருக்கிற மாதிரி ஏதாவது ஒன்றை யாரு வேணாலும் செய்யலாம். அவங்க எதுக்காக செய்யறாங்கன்னு நீங்க பாருங்க. வன்மத்தை தவிர வேற எதுவும் கிடையாது. ஒரு காலத்துல கிறிஸ்தவ போதகராக இருந்திருக்கலாம். இப்ப இந்த கிறிஸ்தவத்துல எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் போறாரு. ஆனாலும் திரும்பி வந்து இதை நான் பொய்ன்னு நிரூபிச்சு காமிக்கிறேன் பாரு அப்படின்னு சொல்லி நிரூபிப்பாரு. எதுக்காக? மக்களை காப்பாற்றுவதற்காகவா? என்ன காப்பாற்ற போறாரு? கடவுள் நம்பிக்கை இருந்து கடவுள் நம்பிக்கை இல்லைங்கிற இடத்துக்கு கொண்டு வராரு. என்ன பண்ண போறாரு? உண்மையில என்ன செய்யணும்னா, இதனால என்ன பயன்? இப்ப நீங்க கடவுள் நம்பிக்கை இல்லாதனால கிறிஸ்டியானிட்டியை நீ கிறிஸ்தவ உனக்கு என்ன பயன் கிடைக்க போகுது? சொல்ல முடியாது. ஏன்னா தெளிவாக பைபிள் சொல்லுகிறது, இதை நம்பும் பொழுதுதான் நம்மளுடைய வாழ்க்கையே மறுரூபப்படுகிறது. ஒருவேளை சும்மா பேச்சுக்கு சொல்லலாம், காணிக்கையை கொள்ளையடிக்கிறாங்க, மூட நம்பிக்கையை வளர்க்கிறார்கள். பைபிள் அப்படி இல்லையே. பைபிளை சரியா போதிக்கக்கூடியவர்கள், சரியா வாசிக்கக்கூடியவங்க பைபிள் அப்படி சொல்லலையே. பைபிள் யாரையுமே தப்பாய் வழி நடத்தாது. ஆனாலும் இதை பொய் என்று ஒருவர் நிரூபிக்கிறது எதற்காக? வன்மத்திற்காக. இப்பொழுது நேரடியாகவே இப்படிப்பட்டவர்களுக்கு நான் பதில் சொல்லுகிறேன். வேதாகமத்தில் இருக்கக்கூடிய தேவனை குறித்து நீங்க கேள்வி எழுப்புகிறீர்களா? நீ கடவுள் நம்பிக்கையில் இருந்து கேட்கிறியா இல்லைன்னு கேட்கிறியா? எனக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை. அப்ப முதல்ல கடவுள் நம்பிக்கைனா என்னன்னு பார்ப்போம் வா. கடவுள் நம்பிக்கை எப்படி நீ வந்து இல்லைன்னு சொல்ற, அதுக்கு முதல்ல பதிலை சொல்லு. இந்த உலகம் எப்படி படைக்கப்பட்டது எனக்கு பதிலை சொல்லு. கரெக்ட் தானே? அப்படி கேளுங்க. அடுத்து அவர் கடவுள் நம்பிக்கைனா எந்த கடவுளை நீ நம்புற, அதுக்கு பதிலை சொல்ல சொல்லுங்க. நீ கடவுள் நம்பிக்கை இருக்குன்னு சொன்னா எந்த கடவுளை நம்புகிற, அந்த கடவுளுக்கு நாமம் என்ன? என்கிட்ட அப்படிதான் ஒருத்தர் வாதாடினார், நான் இயற்கை என்கிற கடவுளை நம்புகிறேன் அப்படின்னார். இந்த மாதிரி நிறைய மக்கள் கடவுள் நம்பிக்கைங்கிற பேர்ல பல மோசமான சத்தியங்களை நம்பிட்டு இருப்பாங்க. ஆனா வந்து கேள்வி கேட்கறது மட்டும் பாருங்க, பைபிள்ல இருந்து ஆயிரத்தெட்டு கேள்வியை கேட்பாங்க. அந்த கேள்வியை நீங்கள் எந்த நம்பிக்கையில் இருக்கிறீர்கள், நம்பிக்கையே இல்லாம இருந்தால் எங்கிருந்து வந்தங்கிறத பத்தி கவலையே இல்லாத உங்களை போன்றவருக்கு வேதத்தை குறிச்சும் கவலை இருக்கக்கூடாது. நல்லா தெரிஞ்சுக்கணும். ஸோ பிரியமானவர்களே, இது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து எல்லாத்தையும் வந்து விளக்கமாக சொல்லலை, சில விஷயங்கள் உங்களுக்கு புரியாமல் கூட இருக்கலாம். கொஞ்சம் கவனமாக கேளுங்க, நான் என்ன பேச வர்றேங்கிறத புரிஞ்சுக்குங்க. ஓகே, அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you, God bless.